உலகெங்கும் வாழும் தமிழ் நெஞ்சங்களுக்கு உற்சாகமான காலை வணக்கம். இது Mayiladuthurai Jothi real estate agent. நாம் இன்றைக்கி பார்க்குற இடம் சென்னை டு வேளாங்கண்ணி பைபாஸ் ரோட்டில் ஆக்கூர் முக்குட்டுன்னு சொல்கிற ஒரு இடத்துல நிற்கிறோம். இதுதான் Chennai to Velankanni bypass road, Akkur Mukkuttu, சீர்காழியிலேருந்து பொறையார் வழியாக போகிற ஆக்கூர் முக்குட்டில் நிற்கிறோம். இந்த இடத்துல ஒரு முப்பது குழி சாரி ஒரு நாற்பது குழி இடம் ஒன்று விற்பனைக்கு வருதுங்க. இந்த இடத்துல ஒரு நாற்பது குழி ஒரு காலிமனை ஒன்று விற்பனைக்கு வருது. அந்த நாற்பது குழி இடம் எப்படி போகிறதுன்னு சொன்னாக்கா, இந்த க கடை பார்த்துட்டு இருக்கீங்க இல்லையா, இந்த கடை வழியாக இதுதான் போகிற வழி. இந்த வழியில் போகணும். ஒரு லேஅவுட்டுக்கு பின்னாடி ஒரு இருபத்தி ஏழு குழி திடலும் இந்த பன்னெண்டு அடி அகலமும் சேர்ந்து மொத்தம் நாற்பது குழி. இந்த நாற்பது குழி உடனடியாக விற்பனைக்கு வருதுங்க. பார்ட்டி வெளியூரில் இருக்காங்க. அவங்களோட செல் நம்பரை கொடுத்துருவோம். விருப்பம் உள்ளவங்க நேரடியாக பேசிக்கலாம். இது வந்து ஜோதி ரியல் எஸ்டேட் மார்க்கெட்டிங். இதே போல் உங்களுடைய சொத்துக்களை மார்க்கெட்டிங் பண்ணணுன்னா உங்களுடைய செல் நம்பரை கொடுத்தே நாங்கள் வந்து மார்க்கெட்டிங் பண்ணி கொடுத்துட்றோம். வாங்க இடத்துக்கு போகலாம். இந்த இடம் எப்படி இருக்குன்னு சொன்னால், பன்னெண்டு அடி அகல கொண்ட ஒரு வழியில் சுமார் ஐம்பது மீட்டர் தூரம் கொண்ட ஒரு இடத்துல இருக்குங்க. அதுக்கு இது வந்து லேஅவுட்டு போட்டிருக்காங்க. நம்ம பார்த்துக்கிட்டு இருக்க இந்த இடம் வந்து லேஅவுட்டு போட்டிருக்காங்க. நம்ம பார்த்துக்கிட்டு இருக்க இந்த பில்டிங் வந்து ராணி மஹால், ஆக்கூர் முக்கில் உள்ள ராணி மஹால். அந்த ராணி மஹாலுக்கு பின்னாடி உள்ள இடம் தாங்க நம்ம பார்க்குறோம். சரிங்களா? இது வந்து ஒரு லேஅவுட். நம்ம பார்த்துக்கிட்டு இருந்த இடம் வந்து ஒரு லேஅவுட். இந்த லேஅவுட்டுக்கு பின்னாடி ஒரு இருபத்தி ஏழு குழி கொண்ட ஒரு இடம் ஒன்று விற்பனைக்கு வருது. இடத்தோட உரிமையாளர் நம்பர் வந்து மிஸ்டர் மோகன். செல் நம்பர் வந்து தொண்ணூறு தொண்ணூற்றி நாலு ஐம்பத்தி நாலு சைபர் ஆறு ஐம்பத்தி ஏழு. மிஸ்டர் மோகன்கிறவங்கள நீங்கள் கான்டாக்ட் பண்ணிக்கலாம். டைரெக்டாக அவங்களோட சொத்து தான் இது, அவங்களே விற்றுக்கலாம். இதுதான் பாதைங்க. பக்கத்தில் ஒரு சர்ச்சு இருக்குது. அந்த லேஅவுட்டுக்கு பக்கத்தில் சர்ச்சு ஒன்று இருக்குது. அந்த சர்ச்சுக்கும் பின்னாடி உள்ள இடம் தான் அந்த விற்பனைக்கு. இதுதான் அந்த இந்த ஏரியாவில் தான் விற்பனைக்கு வருதுங்க. ராணி மஹால், ஆக்கூர் முக்குட்டில் உள்ள ராணி மஹாலுக்கு பின்புறம் உள்ள இந்த இடம் உடனடியாக விற்பனைக்கு வருதுங்க. தொடர்பு கொள்ளுங்கள். Jothi real estate agent, Mayiladuthurai. Cell number nine four double eight nine two five three five seven. Thank you.